சினிமாவோட ஆரம்ப கட்டத்தில் எம்ஜிஆருக்கு போட்டியாக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிவாஜி கணேசனை தவிர்த்து வேறு யாருமே கிடையாது. அதே மாதிரி எம்ஜிஆர் கொடுத்த அதே சம்பளம் தான் வேணும்னு சிவாஜி கணேசன் ஒரு படத்துக்காக கேட்டிருக்காரு. வாங்க, அது என்ன படம் என்னன்னு கேட்கலாம். இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். எம்ஜிஆருக்கு கொடுத்த அதே சம்பளம் வேணும், சிவாஜி கறார் காட்டிய ஒரே படம். எம்ஜிஆர் சிவாஜியும் சமகாலத்தில் சினிமாவில் கோலாச்சியவர்கள். சிவாஜியை விட எம்ஜிஆர் வயதில் மூத்தவர். இருவருமே சின்ன வயதிலே நாடகத்திற்கு போனாலும் நாடக அனுபவத்தில் சிவாஜிக்கு எம்ஜிஆர் சீனியர். எனவே இருவரும் அண்ணன் தம்பிகளாகவே பாசமாக பழகியுள்ளனர். சிறுவனாக இருக்கும்போது எம்ஜிஆரின் வீட்டில் சிவாஜி பலமுறை சாப்பிடுவாராம். அதேபோல் சிவாஜியின் வீட்டுக்கு எம்ஜிஆரும் போவார். சிவாஜிக்கு திருமண ஏற்பாடு நடந்தபோது முன்னின்று எல்லா வேலைகளும் செய்தவர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் 10 வருடங்கள் சின்ன சின்ன வேடங்களில் நடித்துவிட்டு சினிமாவில் ஹீரோவாக மாறினார். ஆனால் சிவாஜியோ முதல் படம் பராசக்தியிலே ஹீரோவாக நடித்தார். 60களில் எம்ஜிஆருக்கு சிவாஜிக்கும் இடையே போட்டியிருந்தாலும் இருவருக்குள்ள நல்ல அன்பும் பரஸ்பர மரியாதையும் இருந்தது. எம்ஜிஆர் பாமர மக்களுக்கு பாடுபடும் கம்யூனிஸ்ட் வேடத்தில் நடிப்பார். சிவாஜியோ குடும்ப பங்கான சென்டிமெண்ட் காட்சிகளில் நடித்தார். இருவரின் ஸ்டைல் வேறாக இருந்தாலும் இருவரின் படங்களுமே நல்ல வசூலை பெற்றது. சிவாஜியை பொறுத்தவரை ஒரு படத்தில் நடிக்க கதை கேட்பதோடு சரி, மற்றபடி எவ்வளவு நாட்கள் கால்ஷீட் மற்றும் என்ன சம்பளம் என்பதையெல்லாம் அவரின் தம்பி சிவி சண்முகம் தான் தயாரிப்பாளரிடம் பேசுவார். ஆனால் சிவாஜி ஒரு முறை எம்ஜிஆருக்கு நிகரான சம்பளம் கேட்ட சம்பவம் பற்றி பார்ப்போம். எம்ஜிஆரை வைத்து எங்க வீட்டு பிள்ளை படத்தை தயாரித்தவர் நாகிரெட்டி. இவரின் தயாரிப்பில் வாணி ராணி என்கிற படம் உருவானது. அது ஒரு ஹிந்தி படத்தின் ரீமேக். இந்த படத்திற்கு வசனம் எழுதியவர் ஆருதாஸ். இந்த படம் தொடர்பாக சிவாஜியிடம் பேசும்போது, எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் எம்ஜிஆருக்கு நாகிரெட்டி என்ன சம்பளம் கொடுத்தாரோ அதே சம்பளத்தை சண்முகம் கேட்பான்னு நினைக்கிறேன், அதை நீ கொஞ்சம் பார்த்துக்கோ என மறைமுகமாக சொல்லியிருக்கிறார் சிவாஜி. இதைத்தான் எழுதிய புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள ஆருதாஸ், தம்பி கேட்கிறாரோ இல்லையோ அண்ணன் கேட்கிறார் என்பதை புரிந்து கொண்டு சிவாஜி சொன்னதை அப்படியே நாகிரெட்டியிடம் கூறினேன் என அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். வாணி ராணி திரைப்படம் சிவாஜி, முத்துராமன், வாணிஸ்ரீ ஆகியோர் நடித்த 1974ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை CV Rajendran இயக்கியிருந்தார். ஒரு சூப்பரான ஒரு விஷயங்க. ஆனால் வந்து பாருங்களேன், இந்த மாதிரி தொழில் போட்டி எல்லாமே இருந்தால் தான் வந்து நம்ம வந்து முன்னேற முடியுங்கிறதுக்கு ஒரு சாட்சி தான் வந்து சிவாஜி கணேசன் சார். வந்து சிவாஜி கணேசன் சார் சும்மாவே வந்து பயங்கரமாக நடிக்கிறவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக தனக்கு சம்பளம் இவ்வளோ வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக நடிக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா சிவாஜி கணேசன் சாரை தவிர்த்து வேறு யாருமே கிடையாது. ஏன்னா சிவாஜி கணேசன் சாரோட நடிப்புக்கு அவ்வளோ பேர் அடிமை. இப்போ வரைக்குமே நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் சார் மாதிரி நடிக்கிறேங்கிற பேரில் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து எல்லாமே செஞ்சிருக்காரு. அதாவது அவர் சொல்கிற டைலாக்கே அவருக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு விதை நான் போட்டது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருக்கும் அவருக்கு. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் வந்து என்ன வந்து டெய்லி வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்க.